இலங்கை பிரச்சனை. நம்ம முதலமைச்சர் என்ன வேலை, அங்க ஒரு இருபத்தஞ்சு பேர் பிடிச்சாங்கன்னா உடனே ஒரு கடிதம் லெட்டர் எழுதுவார். லெட்டர் எழுதி போஸ்ட்ல கொடுப்பார். ஏ பார், லெட்டர் வந்துருச்சு, லெட்டர் போட்டுட்டேன், லெட்டர் போட்டுட்டேன், லெட்டர் போட்டுட்டேன். அவரோட வேலை முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு வரைக்கும் இருபத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க ஜெயில. இது வரைக்கும் கடந்த ஒரு வருஷம் மட்டும் இருநூறு பேர் கைது பண்ணியிருக்காங்க. படகுகள் எல்லாம் அங்க போ மாட்டினாங்கன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஒரு கோடி ஒன்றரை கோடி அபராதம்னு சொல்றான். இப்ப வந்து சட்டத்தை மாத்திட்டாங்க. முன்னாடிலாம் ஒரு பத்து நாள்ல பெயில்ல விட்டுடுவாங்க, இப்ப ஒன்றரை வருஷம். அதே போன்று அங்க கடற்கொள்ளையர்னு சொல்றாரு. கடற்கொள்ளையர்னா அவங்க யாரும் இலங்கை கடற்படையினால் ஆதரிக்கப்பட்டவர்கள். அவங்க ஏவி விட்டு தான் இவங்க எல்லாம் வந்து பிரச்சனை பண்றாங்க. இவ்வளோ சிக்கல் இருக்குது இங்க பகுதியில எல்லாம் இருக்குது. இன்னும் மீனவர் தொழில் வந்து இன்னும் நவீனப்படுத்தணும். எனக்கு மீன் பிடி, நான் வந்து மீன் பிடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். உலகத்துல எல்லா கடல்லையும் நான் மீன் பிடிச்சிருக்கிறேன். நான் நான் கடலுக்கு காலையில நாலு மணிக்கு போனேன்னா ரெண்டு மணிக்கு வருவேன். நான் எனக்கு எல்லா மீனும் அத்துப்படி, உள்நாட்டு மீனும் சரி கடல் மீனும் அத்துப்படி எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால எனக்கு அதெல்லாம் இந்த மீனவர்களுடைய நலன் எனக்கு மிக முக்கியமானது நான் கருதுகின்றேன். நிச்சயமாக தைரியமா இருங்க, நான் இருக்கிறேன். இந்த துறைமுகம் மட்டும் இல்லை, உங்களுக்கு மற்ற பிரச்சனைகள் எல்லாமே உங்களுடன் நான் தோளோடு தோள் நின்று நான் உங்களுக்காக நான் இருக்கின்றேன். நாம் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். நம் சமுதாயம் எல்லாம் ஒன்று சேர்ந்தால்தான் நமக்கு விடிவு வரும். இவ்வளவு காலமாக யார் யாரோ நம்பி நம்பி வந்தோம், எல்லாத்தையும் விடுங்க, வாங்க நம்ம போலாம். நமக்கு என்ன, முதல்ல நம்ம பூர்வகுடி நமக்கு முதல்ல எடுத்துட்டு மத்தவங்களுக்கு கொடுத்து, அதான் நம்ம, அதுதான் இயற்கை நீதி, நேச்சுரல் ஜஸ்டிஸ். இதை தான் நாம் செய்யணும், செயல்படணும். அதற்கு நான் உங்களுடன் உறுதுணையாக என்றுமே நான் நிற்பேன் என்று இந்த உறுதியோடு நம்பிக்கையோடு நான் விடைபெறுகின்றேன். நன்றி.